Welcome back to Flavours of SowEesh. நான் உங்கள் சௌமியா. இன்னைக்கு அட்டகாசமான டேஸ்டில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு தரமான சைட் டிஷ் சைதாப்பேட் வடகறி குக்கர்லேயே ஈஸியாக செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடகறி செய்ய கடலைப்பருப்பை ஒரு 200 கிராம் 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் 2 வரமிளகாய், 1 ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு கல் உப்பு போட்டு இதை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதும் அரைச்சி வச்ச மாவை 2 கரண்டி ஊற்றி அடை மாதிரி திக்காக ஸ்ப்ரெட் பண்ணி சுற்றி ஆயில் ஊற்றி 2 பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் சுட்டி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி 2 பட்டை, 4லேருந்து 5 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, 3 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு 50% வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது இஞ்சியை விட பூண்டோட ரேஷியோ அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு கைப்பிடி புதினாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக புதினாவோட கலர் மாறினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டு தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்ததும் 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டு ஒரு அரை நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆல்ரெடி சுட்டு வச்சிருக்க கடலை மாவு அடையை எடுத்துக்கோங்க. அதை கையிலேயே நல்லா தூள் பண்ணி அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உப்பு கொஞ்சம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவி மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா ருசியான வடகறி ரெடி. சட்னி சாம்பார்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வேற ஏதாவது ரெசிபி வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you.